வணக்கம். யோசிச்சு பாருங்க, எருமை மேய்ச்சிட்டு இருந்த ஒரு சின்ன பொண்ணு ஒரு பெரிய மாவட்டத்துக்கே கலெக்டராக முடியுமா? எல்லா தடைகளையும் வறுமையும் தாண்டி ஒரு கனவு எப்படி நிஜமாச்சுங்கிற கதையத்தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க, சி வான்மதியோட இந்த உத்வேகமான வாழ்க்கை பயணத்தை பத்தி தெரிஞ்சுக்கலாம்.
பாருங்க, அவங்க சொன்ன அந்த ஒரு வரி, என்னால முடியும்னா உங்களாலையும் முடியும். இது வெறும் வார்த்தைகள் இல்ல, இதுதான் அவங்களோட முழு வாழ்க்கையோட தாரக மந்திரம். இந்த நம்பிக்கை அவங்கள எங்க வரைக்கும் கூட்டிட்டு போச்சுன்னு பாப்போமா?
சரி, இந்த நம்பவே முடியாத கதை எங்கேருந்து தொடங்குதுன்னு தெரியுமா? நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு சின்ன கிராமத்திலிருந்து தான். வான்மதியோட ஆரம்பகால வாழ்க்கை ரொம்பவே எளிமையானதுங்க. அவங்க அப்பா ஒரு கார் டிரைவர். வீடுன்னு பாத்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்துல ஒரு சின்ன குடிசை வீடுதான். ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வந்ததும் அவங்களுக்கு ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு. அது என்னன்னா, குடும்பத்துக்காக எருமைகளை மேய்க்கிறது தான்.
ஒரு பக்கம் வறுமைன்னா இன்னொரு பக்கம் நம்ம ஊர்ல இருக்கிற சமூக அழுத்தம். ஸ்கூல் படிப்ப முடிச்ச உடனே சொந்தக்காரங்கெல்லாம் பொண்ணு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு ஒரே நச்சரிப்பு. யோசிச்சு பாருங்க, அந்த அழுத்தம் மட்டும் ஜெயிச்சிருந்தா அவங்க கனவு அங்கேயே முடிஞ்சு போயிருக்கும் இல்லையா?
ஆனா இவ்ளோ பிரச்சனைகளுக்கு நடுவுலயும் ஐஏஎஸ் ஆகணும்னு ஒரு கனவு அவங்க மனசுல விதைக்கப்பட்டுச்சு. அதுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம்தான் காரணம்.
முதல் விஷயம், அவங்க கிராமத்துக்கு ஒரு மாவட்ட கலெக்டர் வராரு. அவரை சுத்தி இருந்த அந்த மரியாதை, அந்த அதிகாரம் சின்ன வயசு வான்மதியோட மனசுல ஆழமா பதிஞ்சிடுச்சு. ரெண்டாவது, அப்போ டிவில வந்த கங்கா யமுனா சரஸ்வதினு ஒரு சீரியல். அதுல வர ஒரு பெண் ஐஏஎஸ் அதிகாரி மக்களுக்கு சேவை செய்யறத பார்த்து ரொம்பவே ஈர்க்கப்பட்டாங்க. இந்த ரெண்டு சம்பவம் தான் அவங்க மனசுல ஒரு பெரிய லட்சியத்தை உருவாக்கிடுச்சு.
சரி, கனவு வந்தாச்சு. ஆனா அத அடையறதுக்கான பாதை, அது அவங்களோட மன உறுதிய மொத்தமா சோதிச்சு பாக்குற ஒரு பெரிய போராட்டமாவே இருந்துச்சு.
பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மொத தடவை எழுதுறாங்க. ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணி இன்டர்வியூ வரைக்கும் போயிட்டு தோல்வி. ரெண்டாவது தடவை மொத ஸ்டேஜ்லயே ஃபெயில். மூணாவது தடவை மெயின்ஸ்ல ஃபெயில். அடேங்கப்பா, ஒவ்வொரு முறையும் கீழே விழுந்தாலும் அவங்க திரும்பவும் எழுந்து நின்னாங்க. இந்த விடாமுயற்சி இருக்கே, அதுதான் அவங்களோட மிகப்பெரிய பலம்.
நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் குடும்பத்தோட நிதிச்சுமைய சமாளிக்க இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்ல ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் வேலை. இது ஒரு ஃபுல் டைம் ஜாப். இன்னொரு பக்கம் இந்தியாவோடைய ரொம்ப கஷ்டமான பரீட்சைகள்ல ஒன்னான யூபிஎஸ்சிக்கு படிப்பு. இது ரெண்டையும் அவங்க ஒரே நேரத்துல செஞ்சாங்க. சும்மா இல்ல.
அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பல வருஷ போராட்டத்துக்கு அப்புறம் கடைசியா வெற்றி கிடைக்குது. ஆனா அந்த வெற்றி அது சந்தோஷத்தை மட்டும் கொண்டு வரல, கூடவே ஒரு பெரிய சோகத்தையும் கொண்டு வந்தது.
ஒரு பக்கம் பல வருஷமா அவங்க கண்ட கனவு நிஜமான சந்தோஷம். இன்னொரு பக்கம் அவங்க அப்பா முதுகு தண்டுவடத்துல ஏற்பட்ட ஒரு பெரிய காயத்தால ஹாஸ்பிட்டல்ல வலியோட போராடிட்டு இருந்தாரு. இது எவ்ளோ பெரிய மனவேதனையா இருந்திருக்கும் இல்லையா?
இவ்ளோ பெரிய மனப்போராட்டத்துக்கு நடுவுலயும் அவங்க வாங்கின அகில இந்தியா ரேங்க் ஒன் ஃபிஃப்டி டூ. இது வெறும் ஒரு நம்பர் கிடையாதுங்க. இது அவங்களோட அசைக்க முடியாத உழைப்புக்கும் அர்ப்பணிப்புக்கும் கிடைச்ச ஒரு அடையாளம்.
அந்த வெற்றி தான் வான்மதிய மகாராஷ்டிரா கேடர்ல ஒரு மக்கள் அதிகாரியா மாத்துச்சு. சரி, கலெக்டரா அவங்களோட பயணம் எப்படி இருந்துச்சுன்னு இப்ப பார்க்கலாம். நந்தூர்பார்ல உதவி கலெக்டராவும் பழங்குடியினர் நலத்திட்ட அதிகாரியாவும் ஆரம்பிச்சாங்க. அப்புறம் துளையில ஊரக வளர்ச்சித்துறையோட சிஇஓ ஆனாங்க. அதுக்கப்புறம் மகாராஷ்டிராவோட மாநில வரித்துறை இணை ஆணையர். இப்படி பல முக்கியமான பதவிகள்ல இருந்து இப்போ வார்தா மாவட்டத்தோட கலெக்டரா மக்களுக்கு சேவை செஞ்சுட்டு வராங்க.
அவங்க அடிக்கடி சொல்ற ஒரு விஷயம், சமூகத்தை மாத்தணும்னா அதுக்கு கல்விதான் மிகப்பெரிய ஆயுதம்னு. இது அவங்க சும்மா சொல்ற வார்த்தை இல்ல. அவங்களோட வாழ்க்கையே இதுக்கு ஒரு பெரிய சாட்சி. ஏன்னா கல்விங்கிற ஒண்ணுதான் எரும மேய்ச்சிட்டு இருந்த ஒரு சின்ன பொண்ண ஒரு மாவட்டத்தோட கலெக்டரா மாத்திருக்கு.
அப்போ நிஜமாவே கல்வியால ஒரு சமூகத்தையே மாத்த முடியுமா? இந்த கேள்விக்கு வான்மதியோட வாழ்க்கை ஒரு மௌனமான ஆனா ரொம்பவே சக்தி வாய்ந்த பதில நமக்கு சொல்லுது. அந்த பதில் என்ன தெரியுமா? நிச்சயமா முடியும்.